எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டில், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ எழுதியிருக்கிறது. என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். இங்கே துருத்தி என்பது கண்ணீர் போத்தல் என பொருள்படும். அந்நாட்களில் மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு போர் வீரன் போருக்கு போவதற்கு முன் தன் தாயிடமோ அல்லது தன் மனைவியிடமோ ஒரு கண்ணீர் போத்தலை வாங்கி கொடுப்பான். அந்த கண்ணீர் போத்தல் கண்ணீர் துளியின் வடிவிலே இருக்கும். உள்ளே உள்ள கண்ணீர் ஆவியாகி வெளியேறி விடாதபடிக்கு அப்போத்தல் ஒரு விசேஷித்த மூடியினால் மூடப்பட்டிருக்கும். அதை பெற்றுக்கொள்ளும் தாயோ மனைவியோ அந்த போர் வீரனிடம், நீ போருக்கு போவது எமக்கு மிகுந்த வேதனையை தருகிறது, நீ வரும் வரை நாம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்போம், இரவெல்லாம் நாம் வடிக்கும் கண்ணீரை இந்த போத்தலில் சேர்த்து வைத்து நீ திரும்பி வரும்போது நீ எமக்கு எவ்வளவு விசேஷித்தவன் என்பதை வெளிப்படுத்த இதை உனக்கு பரிசளிப்போம் என்று சொல்வார்களாம். இந்த கண்ணீர் போத்தல்கள் நம் வேதத்தில் எழுதப்பட்டிருப்பது எத்தனை ஆச்சரியம்! என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும் என்று தாவீது ஜெபிக்கிறார். பெண்களைப் போலவே ஆண்களுக்கும் கவலைகள் உண்டு. அவர்களுக்கும் கண்ணீர் விட தெரியும். அவர்கள் பெண்களை தைரியப்படுத்துவதற்காக எல்லா சோகங்களையும் தம்முள்ளே புதைத்து வைத்திருப்பார்கள். ஆனால் இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளிந்திரியங்களை சோதித்தருகிறவருமான கர்த்தர் அவற்றையெல்லாம் நன்கு அறிவார். நம் கண்ணீர் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது வேடிக்கையாக இருக்கும். ஆனால் நம் தேவனுடைய பார்வையில் அது மிகவும் விலையேற பெற்றது. அவர் அதை துருத்தியிலே சேர்த்து வைக்கிறவர், நம் கண்ணீரை கணக்கில் வைக்கிறவர். இப்படியாக எம்மை காண்கிற, எம் கண்ணீரை துடைக்கிற தேவன் ஒருவர் எமக்கு இருக்கிறார். அதனால் தான் என் கண்ணை கண்ணீருக்கு விலக்கி காத்தார் என்கிறார் தாவீது. யோபு, என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது என்றார். தேவன் அந்த கண்ணீரை துடைத்தார். எசேக்கியா உண்மையும் உத்தமமான ஒரு ராஜா. ஒரு தடவை அவர் நோய்வாய்ப்பட்ட போது அவருக்கு மரணம் சம்பவிக்கும் என்று ஏசாயா கூறவே எசேக்கியா ராஜா அழுது கொண்டு தேவனை நோக்கி கூப்பிட்டார். தேவன் அந்த கண்ணீரை துடைத்து பதினைந்து ஆண்டுகள் ஜீவனை கூட்டி கொடுத்தார். ஆமென கண்பானவர்களே, தேவனை கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் புறக்கணிக்காதவர். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் புறக்கணிக்கப்படாதிருக்கவே தான் புறக்கணிக்கப்பட்டார். எம் கண்ணீரை துடைக்கவே அவர் கண்ணீர் வடித்தார். இரத்த வியர்வை சிந்தி மரணத்தை தழுவினார். அவர் கொடுத்த விலைக்கிரயத்தினால் நாம் சமாதானம் பெற்றிருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் உங்கள் துக்கம் எதுவாயிருந்தாலும் அது சந்தோஷமாக மாறும். இந்த நம்பிக்கையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. நீர் எம் கண்ணீரெல்லாம் துருத்தியிலே வைக்கிறவரப்பா, எம் கண்ணீரெல்லாம் உம்முடைய கணக்கிலே வைக்கிறவரப்பா. அப்படி நீ செய்து நாங்கள் உமக்கு எவ்வளவு விசேஷித்தவர்கள் என்பதை காண்பிக்கிற உம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி அப்பா. இன்றைய நாளிலும் கண்ணீரோடு கவலைகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் சந்தித்து அவர்களை களிப்புற செய்யுங்கப்பா. எங்கள் ஜெபத்தை கேட்டு நீர் அப்படியே செய்கிற கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.